ஒருத்தன் என்ன பண்ணுறான், நல்லா எதிரில் காற்று அடிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் சைக்கிள் அப்படியே ஓட்டிகிட்டு ஓட்ட முடியாமல் ஓட்டிகிட்டு போயிட்டே இருந்தான். அந்த நேரம் பார்த்தா எதிரில் ஒருத்தன் வந்துக்கிட்டு இருந்தான். யாருன்னு பார்த்தா இவனோட சொந்தக்கார பையன்தான். இப்போ இவன் கேட்குறான், அவனை பார்த்தோன்னே வண்டியை நிப்பாட்டிட்டு இப்போ அவன்கிட்ட கேட்குறான், ஏன்பா நேற்று உங்கள் அப்பா என்கிட்ட சொன்னான், நீ ஏதோ சினிமாவில் போய் டைரக்டராக போறியாம்ல, சினிமாவில் போய் டைரக்டராகலாம் அவ்வளோ சின்ன விஷயமா, அதிலலாம் எவ்வளோ காம்படிஷன் இருக்குது தெரியுமா, அதிலலாம் போய் நம்மளாம் ஜெயிக்க முடியுமா, உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலையெல்லாம், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதிலெல்லாம் முட்டி மோதி வெளில வர ரொம்ப கஷ்டம், பேசாமல் நீ அதெல்லாம் விட்டுரு, அதிலெல்லாம் போய் தேவையில்லாதெல்லாம் நீ போய் தலையிடாத, நீ என்ன பண்ணு, உங்கள் அப்பா மளிகை கடை வச்சுருக்காருல்ல, அந்த மளிகை கடையில் நீ உட்காந்து கால் மேலே கால் போட்டு சம்பாதிக்கிறத விட்டுட்டு நீ ஏன் போய் கஷ்டப்படணும்னு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்போ அதுக்கு அந்த பையன் சொன்னான், அது இருக்கட்டுங்க, நீங்கள் ஏன் சைக்கிளை வந்து எதிர்காத்துல எடுத்துகிட்டு போயிட்டுருக்கீங்க, நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா கொஞ்சம் சுலபமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு அவன் சொன்னான், ஏன்பா என் வீடு எங்கே இந்த பக்கம் தானே இருக்குது, இந்த பக்கமாக இருக்குது, காற்று அடிக்குதுன்றதுக்காக இந்த பக்கம் மாற்றியே ஓட்டிகிட்டு போக முடியும் சைக்கிளை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான் அவன். இப்போ அதுக்கு அவன் சொல்கிறான், அதான் நமக்கு எது தேவையோ அதை வந்து நம்ம கஷ்டப்பட்டுனாலும் கடின உழைப்புக்கு பிறகுனாலும் அதை நம்ம அடைய பார்க்கணும், அப்போ தான் அது முழுமையான வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொன்னான் அவன்.